இந்த மாதம் கோவையில் வேளாண் கண்காட்சி வந்து நடந்தது. அதில் நம்ம ஸ்டால் போட்டிருந்து இந்த சொட்டு நீர் வடிகட்டி வலையை வந்து விற்பனைக்கு வைத்திருந்தோம். நல்ல வரவேற்பு வந்து விவசாயிகள் வந்து கொடுத்தாங்க. ஆனால் ஒரு சில விவசாயிகள்னால அந்த வேளாண் கண்காட்சிக்கு வர முடியல. ஆனால் எங்களுக்கு இந்த சொட்டு நீர் வடிகட்டி வலை வந்து தேவைப்படுது, இதை எப்படி நாங்கள் வாங்குறது அப்படின்னு நிறைய விவசாயிகள் இன்னைக்கு ஃபோன் பண்ணி கேட்டாங்க. அவங்களுக்கான பதிவு தான் இந்த பதிவு. இந்த சொட்டு நீர் வடிகட்டி வலை வேணும் அப்படிங்கிறவங்க வந்து ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் போடுறேன். அந்த நம்பர் தான் ஜிபே நம்பர், அந்த நம்பர் தான் ஃபோன்பே நம்பர், அந்த நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு பணத்தை அனுப்பிச்சிட்டு நீங்கள் வந்து அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருங்க. அனுப்பிச்சிட்டு உங்கள் ஃபுல் அட்ரஸ் பின்கோடோட போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்கள் வீடு தேடி மூணு நாளில் இந்த சொட்டு நீர் வடிகட்டி வலை வந்து வந்துடும். இந்த சொட்டு நீர் வடிகட்டி வலைக்கு ஒரு சின்ன ஆஃபர் கொடுத்துருக்குறோம். என்ன ஆஃபர் அப்படின்னா, ஒரு வலை வேணும் அப்படிங்கிறவங்க வந்து முந்நூற்றி ஐம்பது ப்ளஸ் எழுபது ரூபா, மொத்தம் நானூற்றி இருபது ரூபாயை இந்த ஜிபே நம்பருக்கு அனுப்பி விட்டீங்க அப்படின்னா உங்கள் வீடு தேடி வந்துடும். ஒருவேளை எனக்கு ரெண்டு வலை வேணும், மூணு வலை வேணும், ஒரு வலைக்கு மேலே எவ்வளவு வலை வேணும்னாலும் உங்களுக்கு குரியர் சார்ஜ் வந்து நாங்களே ஏற்றுட்டு அனுப்பி வைக்கிறோம். குரியர் சார்ஜ் வந்து இலவசம். ஒரு வலை வேணும்னா முந்நூற்றம்பது ப்ளஸ் எழுபது ரூபா போட்டு விடுங்க. ஒரு வலைக்கு மேலே வேணுங்கிறவங்க முந்நூற்றி ஐம்பது முந்நூற்றி ஐம்பது மட்டும் ஆட் பண்ணிங்கன்னா போதும். குரியர் சார்ஜ் வந்து நம்மளே ஏற்றுக்கிறோம். இந்த சொட்டு நீர் வடிகட்டி வலை வந்து எதுக்கு பயன்படுது அப்படின்னா, நிறையா விவசாயிகள் வந்து சொட்டு நீர் வந்து வைத்திருக்கிறாங்க. அதில் மிக முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னா, எதையுமே சொட்டு நீரில் விட முடியல. புண்ணாக்காகட்டும், டிஏபி ஆகட்டும், மீனமிலம், பஞ்சகாவியம், இப்படி எந்த பொருளையுமே சொட்டு நீரில் விட முடியல. அதை நம்ம கருத்தில் கொண்டு தான் இந்த சொட்டு நீர் வடிகட்டி வலையை வந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். நீங்கள் புண்ணாக்கு, டிஏபி எதை வேணாலும் இந்த சொட்டு நீர் வடிகட்டி வலைக்குள்ளே போட்டுட்டு இந்த ஜிப்பை மூடி விட்டுட்டு இரநூறு லிட்டர் பேரலில் அப்படியே உள்ளே விட்டுட்டீங்க அப்படின்னா இதில் இருக்கிற சைலம், அதாவது எசன்ஸ் மட்டும்தான் வெளியே வர ஆரம்பிக்கும். உள்ளே இருக்கிற சக்கை அப்படியே நின்றுக்கும். ஒரு நாள் கழித்து அப்படியே வெளியே எடுத்துட்டு நீங்கள் அந்த வெஞ்சுரியினுடைய டியூப்பை உள்ளே விட்டீங்க அப்படின்னா அடைக்காம சுத்தமாக வடிகட்டி உங்கள் ஃபில்டர் வழியாக போயிடும். எந்த விதமான அடைப்பும் இதில் வராது. இன்னொரு முறை சொல்கிறேன், இந்த சொட்டு நீர் வடிகட்டி வலை வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற ஜிபே நம்பருக்கு பணத்தை அனுப்பிச்சிட்டு அதே வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னாவே உங்கள் ஃபுல் அட்ரஸோட போட்டு விடுங்க. உங்கள் வீடு தேடி சொட்டு நீர் வடிகட்டி வலை வரும். மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை. தட்டுங்கள் விவசாயிகளே, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.